விவாகரத்து பெற்றதாக கூறி திருமணம் செய்து கொண்டு பண மோசடி செய்ததாக சின்னத்திரை நடிகை மீது பரபரப்பு புகார். தங்க செயின் என சொல்லி ஏமாற்றி தாலி கட்டியதாக நடிகை பல்டி. யார் இந்த நடிகை reehana பேகம்? நடந்தது என்ன?
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
பிரபல சின்னத்திரை நடிகை reehana பேகம் தன்னை ஏமாற்றி பண மோசடி செய்ததாக ராஜ்கண்ணன் என்பவர் பூந்தமல்லி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். ஆனந்த ராகம், மீனாட்சி பொண்ணுங்க போன்ற சீரியல்களில் நடித்து பிரபலமானவர் reehana பேகம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலிலும் நடித்திருக்கிறார். இந்த நிலையில் சென்னை கொளப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஹோட்டல் அதிபர் ராஜ்கண்ணன் என்பவர் நடிகை reehana பேகம் மீது திருமணமானதை மறைத்து திருமண ஆசை காட்டி பண மோசடி செய்ததாக பூந்தமல்லி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். இந்த சம்பவம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த புகாரில் தன்னுடன் நட்பாக பழகி வந்த reehana பேகம் ஏற்கனவே திருமணமாகி கணவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து ஆனதாக கூறி தன்னை திருமணம் செய்து கொண்டு இதுவரை இருபது லட்சம் ரூபாய் பணத்தை பறித்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அவரது வீட்டிற்கு சென்றபோது கணவருடன் விவாகரத்து ஆகாமலேயே தன்னை திருமணம் செய்து மோசடி செய்ததாகவும் பூந்தமல்லி police நிலையத்தில் ராஜ்கண்ணன் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் பூந்தமல்லி காவல் நிலைய போலீசார் இருவருக்கும் சம்மன் அனுப்பினர். இன்று காவல் நிலையத்தில் நடிகை reehana மற்றும் புகார்தாரர் ராஜ்கண்ணன் ஆகியோர் நேரில் ஆஜராக வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. ராஜ்கண்ணன் தற்போது நேரில் ஆஜராகி விளக்கமளித்தார். ஆனால் சின்னத்திரை நடிகை reehana பேகம் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு ஆஜராகாததால் நீதிமன்றத்தை நாடி விசாரணை செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகை reehana பேகம் நண்பர் மூலம் ராஜ்கண்ணனுக்கு அறிமுகமாகியுள்ளார். முதலில் அவருடன் நட்பாக பழகிய அவர் தனக்கு திருமணம் ஆகி இரண்டு குழந்தைகள் இருப்பதாகவும் கணவரை விவாகரத்து செய்துவிட்டதாகவும் கூறியுள்ளார். தனக்கும் திருமணம் ஆகாததால் reehana பேகத்தை திருமணம் செய்து கொள்ள திட்டமிட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளனர். இதனால் அவர் கேட்ட நகை, பணம் உள்ளிட்ட இருபது லட்சம் ரூபாய் வரை ராஜ்கண்ணன் செலவு செய்துள்ளார். கடந்த ஆண்டு உறவினர்கள் முன்னிலையில் reehana பேகத்தின் கழுத்தில் அவர் தாலி கட்டி திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகுதான் அவர் முதல் கணவரை விவாகரத்து செய்யாமல் அவருடன் தொடர்பில் இருப்பதும் திருமண ஆசை காட்டி ஏமாற்றியதும் தெரிய வந்துள்ளது. இதனைதான் ராஜ்கண்ணன் புகாரில் தெரிவித்துள்ளார். தன் மீதான புகார் குறித்து reehana வெளியிட்டுள்ள வீடியோவில் ராஜ்கண்ணன் தனது தொழிலை விரிவுபடுத்துவதாகவும் அதில் கிடைக்கும் லாபத்தில் பங்கு தருவதாகவும் கூறி பணம் வாங்கியதாகவும் தங்கச்செயின் என கூறி ஏமாற்றி தாலியை தனக்கு அணிவித்து விட்டார் என்றும் தெரிவித்துள்ளார். உண்மையில் நடந்தது என்ன என்பது விசாரணைக்கு பின்னரே தெரியவரும்.